கோவை மாவட்டத்துக்கான பதிமூன்று அறிவிப்புகள் அந்த தென்னை வேர்வாடர் நோய் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மரங்களை வெட்டி அகற்றுவதற்காக பதினான்கு கோடி நான்கு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் மூன்று லட்சம் தென்னங்கன்றுகள் ரெண்டு கோடி எண்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் உழவர்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் அகில இந்திய அளவில் தேங்காய் விற்பனை செய்வதற்கான உரிய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்த தமிழ்நாடு வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத் துறையின் கீழ் செயல்படுகிற நூற்றி ஐம்பத்தி ஏழு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் மின்னணு தேசிய வேளாண் சந்தை மூலம் வெளி மாநில வணிகர்களோட தொடர்பை ஏற்படுத்தி வெளிப்படைத்தன்மையோடு வணிகர்கள் மற்றும் வேளாண் பெருமக்கள் நேரடியாக விற்பனைகளை கலந்துக்கிற ஊக்குவித்து தென்னை விவசாய பெருமக்களுக்கு நல்ல விலை கிடைக்கவும் வங்கி பரிவர்த்தனை மூலமாக அவங்களோட வங்கி கணக்குக்கு உடனடியாக வரவு வைக்கவும் உரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் தென்னை விவசாய நலன் கருதி கூட்டுறவு விற்பனை சங்கங்கள் மூலம் தேங்காய் நேரடியாக கொள்முதல் செய்து கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் நுகர்வோர்களுக்கு விற்பனை செய்யப்படும் அத்திக்கடவு அணை வரை எட்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நிலத்தில ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில சாலை அமைக்கப்படும் வார்டு எண் பதினொன்று மூங்கில் மடை குட்டை பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில் ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிறுபாலம் மற்றும் அமைக்கப்படும் மதுக்கர ஊராட்சி ஒன்றியம் மாவு தம்பதி ஊராட்சிக்குட்பட்ட குடிநீர் தொட்டி கட்டி தரப்படும் காரமடை ஆனைமலை சூலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் நாலு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில சாலை அமைக்கப்படும் இக்கரை பூலுவாம்பட்டி ஊராட்சி பெரிய நாயக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றியம் பாளையம் ஊராட்சி மதுக்கரை ஊராட்சி ஒன்றியம் டிவான் சாபுதூர் ஊராட்சி மற்றும் மாவு தம்பதி ஆகிய ஊராட்சிகளில் நான்கு பாலங்கள் கட்டப்படும் பதினஞ்சு அங்கன்வாடி மையங்கள் பதினெட்டு நியாய விலை கடைகள் பதினான்கு சமுதாய நலக்கூடங்கள் ஏழு பேரூராட்சிகளில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் கட்டப்படும் கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மழைநீர் வடிகால் மற்றும் கான்கிரீட் சாலை பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் உக்கடம் பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டு வரும் மேம்பாலத்தால் அகற்றப்பட்ட பேருந்து நிலையம் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன முறையில் சீரமைக்கப்படும் ஆர் எஸ் புரம் மாநகராட்சி மேல்நிலைப் வளாகத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஹாக்கி விளையாட்டுத் திரை அமைக்கப்படும்